நடிகர் அஜித்குமார் அவர்கள் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்து முப்பத்தி மூணு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் தனது ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ள விஷயங்கள் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. பெரும்பாலான நடிகர்களைப் போலவே அஜித் அவர்களும் தொடக்க காலத்தில் ரசிகர் நற்பணி மன்றங்களை நடத்தி வந்தார். அதன் பின் இரண்டாயிரங்களில் தனது ரசிகர் மன்றங்களை கலைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அஜித் அவர்களின் அறிக்கையில், சினிமா எனும் அற்புதமான பயணத்தில் முப்பத்தி மூணு வருடங்கள் நிறைவு செய்திருக்கிறேன். ஆனால் இதனை கொண்டாடுவதற்காக எழுதவில்லை. ஏனெனில் எனக்கு எண்களின் மீது நம்பிக்கை இல்லை. சினிமாவில் ஒவ்வொரு வருடமும் எனக்கு முக்கியமானதுதான். இந்த பயணத்திற்காக முழு மனதுடன் கைகூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். இந்த பயணம் எனக்கு எளிதானது இல்லை. இந்த துறைக்கு எந்த பின்புலமோ அல்லது யாருடைய சிபாரிசோ இல்லாமல் தான் நுழைந்தேன். காயங்கள், மீண்டும் வருதல், தோல்வி மற்றும் அமைதி என வாழ்க்கை என்னை பல வழிகளில் சோதித்தது. தொடர்ந்து முன்னேறுகிறேன். ஏனெனில் விடாமுயற்சி என்பதை வெறுமன நான் கற்றுக்கொள்ளவில்லை. அதை பரிசோதித்து அந்த வழியில்தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். சினிமாவில் எண்ணில் அடங்காத அளவுக்கு வெற்றியும் தோல்வியும் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் என் வெற்றி தோல்வி மீது நான் சந்தேகம் கொள்ளும் போது உங்கள் அன்புதான் என்னை மீண்டும் வர செய்துள்ளது. இந்த அன்புக்கு என்றும் உண்மையாக இருப்பேன். இந்த அன்பை எப்போதும் இறுக பிடித்திருப்பேன். ஆனால் என் பயணம் சினிமாவோடு முடிந்துவிடவில்லை. நான் இன்னும் என்னவாக இருக்கிறேனோ அதற்கு முக்கிய காரணம் என் ரசிகர்களின் அன்பும் ஆதரவும் தான். நன்றி. ஒருபோதும் உங்கள் அன்பை என் சுய லாபத்திற்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அஜித் குமார் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது நடிகர் விஜய் தான் மறைமுகமாக சாடியுள்ளார் எனவும் கூறி வருகிறார்கள். அதாவது தளபதி விஜய் அவர்கள் தனது ரசிகர் நற்பணி மன்றமான விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகம் என்று அரசியல் கட்சியாக தொடங்கினார். இப்படி இருக்கும்போது அஜித் தனது நன்றி மடலில் விஜயை மறைமுகமாக விமர்சித்துள்ளார் என இணையவாசிகள் பலரும் விமர்சித்து வருகிறார்கள்.